ஆரி ஒர்க் ப்ளவுஸ் வாங்குறதுக்கு போகல ஃப்ரெண்ட்ஸ், அகர்வால்ஸ் தான் வந்து போக போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த ஒரு லைட் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். ரொம்ப அழகாக இருந்தது. அந்த லைட் வந்து ரொட்டேட் ஆகிட்டே இருந்தது. அந்த லைட்டு தான் ரொட்டேட் ஆகுது அப்படின்னா சின்னதாக வெளியில் நிறைய லைட் வந்து போட்டு வச்சுருந்தாங்க. அதையும் பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்து ரொட்டேட் ஆகிட்டே இருக்குன்னு சொல்லிட்டு. ப்ரைஸ் டீட்டெயில்ஸ்லாம் கேட்கல. நெக்ஸ்ட் டைம் லைட் வாங்கினா இந்த லைட்டு வீட்டுக்கு கண்டிப்பாக வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன். நெக்ஸ்ட் டைம் வாங்கினேன்னா கண்டிப்பாக உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ அகர்வாலுக்கு எதுக்காக வந்திருக்கோன்னா லஸ்ஸி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். எனக்கு இங்கே இருக்க லஸ்ஸி வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ரொம்ப க்ரீமியாக நிறைய மலாய் போட்டு கொடுப்பாங்க. மேக்னாவையும் இங்கே கூட்டிகிட்டு வந்ததில்லை, அதனால தான் சரி மேக்னாவையும் கூட்டிகிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி இங்கே வந்திருக்கோம். மேக்னா குட்டி ரொம்ப ஜாலி ஆகிட்டா. இங்கே வந்தோடனே அவளுக்கு எதிர்த்த போல் நிறைய இந்த கட்லரிஸ்லாம் வச்சுருந்தாங்க பார்த்தீங்களா. இதெல்லாம் பார்த்தோன்னே அவளுக்கு ரொம்ப ஜாலி ஆகிடுச்சு. அவள் கையில் ஒரு ஸ்பூனு, அதுக்கப்புறம் ஒரு கிண்ணோன்னு எடுத்துகிட்டு செம்மையாக வந்து.